போற்றி கருகனின் பாதம் போற்றி கவியனே தனிமை தீர்த்தே.
இந்த அன்பாய அன்பர்க்கு அவரினோ அன்ப போற்றி பேந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அள்ளிடும் பெருமை போற்றி.
வாசனஞ்சு ஐந்து வானோர்க்கு அமுதம் நீ அள்ளல் போற்றி ஆசையின் பாதம் நாயற்கு அருளிட வேண்டும் போற்றி.
போற்றியே புவனோ நேர்த்தி காழோடு வானோ ஆனாய் போற்றியோ உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் எல்லாய்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராய் நின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கரையானே. ஆனந்தத்து அழுந்தல். உணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினார் உணர்ப்பதன்றிரென்ற போது நின்னோடென்னோடென்னிதான் உணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின்றே உணர்ப்பதாக உங்களான புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டினேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழலினை அழாதினேன் என் எம்பிரான்.
ஆகமிட்டு கம்ப வந்து குஞ்சி அஞ்ச இருக்கனே ஆக என்னை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயன் இன்னதில்லை மற்றோர் பற்று வஞ்சே வஞ்சனேன் பொய்கழந்ததல்லதில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
மை கலந்த கண்ணி பல வந்து நின் கழல்கனே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் என் கழல் கணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையேன் ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளுனே.
பூண்டு கொண்டு அடியேனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு ஆண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நின்னை மண்ணும் இன்னும் வேதம் நான்கும் கோலமிட்டு உணங்கும் நின்னை எய்தலுற்று மற்றொருமை என்மையில்.
வணங்கியாமிடேங்களென வந்து நின்று அருளுதற்கு இணங்கு பொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் நினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே.
அனைத்துலகும் மாய நின்னை அன்புடன்கள் காண்கிறார் எத்தனை பூரக எந்தை பாதம் எய்தவே.
எய்தலாவதென்று நின்னை எம்பிரான் வஞ்சனிற்கு உய்தலாவதுங்கள் நன்றி மற்றொருண்மை இன்மையில்.
பைதலாவதென்று வாத காத்திரங்கு பாவியேற்கு ஈதலாத நின்றன் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை எங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஒரு பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான்.
ஈசனே ஆண்டு கொண்ட நின்மலாவ நின்னலால் தேசனே ஓ தேவர் உன்னை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிழை புலன்களால் முந்தையான காலம் என்னை எய்திடாத மூர்க்கனேன்.
வென்று ஐயா விழுந்திலே என் உள்ளமெல்கி விண்டிலே எந்த யாய நின்னை நான் எய்தலுற்று இருப்பனே.
இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத்து என்னை கலந்து போகவும்.
நெருப்பு கொண்டு யானம் உண்டு இருந்ததொன்றதாயினும் விருப்பம் ஒன்று நீங்கள் என்றன் என்பதென்ன வித்தையே. ஆனந்த பரவசம்.
என்ன பாராவா? பிச்சை கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தார். இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உண்டால் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்ற ஆரூரம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே.
பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே, பூசப்பட்டேன் பூதரால் உன் அடியான் என்றே, ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால், ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே.
அடியேன் அல்லேன் கொல்லோதான் என்னை கொண்டில்லை கொல்லோ. அடியார் ஆனார் எல்லாரும் வந்து முன்தால் சேர்ந்தார். தெரிசேர் உலகம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியே உன்னை கண்ணார காணுமாறு காணேனே.